குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். மீண்டும் சேவற்கொடி வேலவன். இப்போ பட்டிமன்றோட தலைப்பை பார்த்தீங்கன்னா, கூட்டு கிரகங்கள் ஜெயிக்குமா, வெற்றியை தருமா, அல்லது தனி கிரகங்கள் கிரகங்கள் வெற்றியை தருமா அப்படிங்கிறதான் பட்டிமன்றோட தலைப்பு. அதில் தான் நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன். இப்போ நல்லா பாருங்கள், சூரியன் கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்கிறான். ஏன் சூரியன் கூட்டு குடும்பம்? நவகிரகத்தில் அவர் சென்றாக இருக்கிறாரு, அதனால சூரியன் கூட்டு குடும்பம். சூப்பர். அப்போ கூட்டு குடும்பத்துக்கு காரகன் சூரியனாக வரார். நீங்கள் வேணால் நல்லா செக் பண்ணி பாருங்கள், சூரிய கெட்ட பெண்கள் ஒரு ஜாதகத்தில் சூரியன் கெட்டு விட்டால், சூரியன் கெட்டு விட்டால்ங்கிறது எந்த ரூபத்தில் வச்சுக்கலாம்? திதி சூனியம், பாதகம், இந்த மாதிரி இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டுலாம் கூட அந்தளவுக்கு பெருசாக பாதிக்கிறது இல்லை. சூரியன் திதி சூனியம் பாதத்தில் இருந்தால் சூரியன் கெட்டுடும். அப்படிங்கிறப்ப அந்த பெண்களை பாருங்கள், கூட்டு குடும்பத்தில் இருக்கிறத தவிர்ப்பாங்க. சரிங்க, சரி, சூரியன் கெட்டு போனால் கூட்டு குடும்பம் தவிர்க்குது, ரைட்டு, சரி. அடுத்து இப்போ சூரியன் கூட இருக்கிற கிரகத்தையெல்லாம் கணக்கு வச்சு பாருங்களேன். இப்போ கூட்டாக இருக்கிறப்போ நெருங்குற டிகிரிக்கு சூரியன் பக்கத்தில் போனால் அந்த சூரியன் தான் எல்லா கிரகங்களையும் அஸ்தமிக்கிறார். அவர் அஸ்தமிக்க வேற யாரும் கிடையாது, அவர் தான் அஸ்தமிக்கிறார். அதில் என்ன அர்த்தம்னா, எவ்வளோ பெரிய கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சூரியன் தான் கௌரவம். ஒரு மனிதனின் தனிப்பட்ட ஒரு சுதந்திர கௌரவத்தை கை வைக்கும்போது அவர்கள் பொங்கி எழுகிறார்கள். சூரியனுக்கு பக்கத்தில் போனால் அஸ்தங்கமாகுது, கரெக்டு. எதனால் அஸ்தங்கமாகுது? ஒரு மனுஷனோட தனி சுதந்திரத்தில் நெருங்கி போய் கை வைக்கிறப்போ அஸ்தங்கமாகுது. கணவன் மனைவியாக இருந்தாலும் அவர்களோட இந்த மனைவியோட தனிப்பட்ட ஒரு சுதந்திர கருத்தை கை வைக்கும்போது கணவர் அங்கே மன வாழ்க்கை பாதிப்பு ஏற்படுது. இது மனைவிக்கு மட்டுமில்லை, கணவனுக்கும் பொருந்தும், குழந்தைகளுக்குமே பொருந்தும். இந்த வார்த்தை எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் சூரியன் கூட சேர்ந்த கிரகம் அஸ்தமிக்குது. ரொம்ப நெருங்கின டிகிரியில் போனால் அஸ்தமிக்குது. அப்புறம் கூட்டு குடும்பம் நல்லா இருக்குது, கிரகங்கள் பயணிப்பு நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கலாம்ல. ஏன் அப்படி நினைக்க முடியல? அது எரிஞ்சிருது. சரி, அடுத்து அடுத்த பதிவாக பார்ப்போம். அடுத்துல என்ன சொல்கிறாங்க? இப்போது சூரியன் சனி சேர்ந்தால் ரைட்டு, சந்திரன் சனி சேர்ந்தால் புணர்ப்பு தோஷம். சூரியன் சனி சேர்ந்தாலே பித்ரு தோஷம் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சந்திரன் சனி சேர்ந்தால் புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறாங்க. அப்புறம் சனி செவ்வாய் சேர்ந்தால் அது நல்லாவா சொல்கிறாங்க. சனி செவ்வாய் சேர்ந்தால் எல்லாத்துக்குமே தெரியாத ஒரு நல்ல விஷயமா படலை அப்படின்னு சொல்கிறோம். புதன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன? புதன் சனி சாரி புதன் சனி சேர்ந்தால் என்ன? அங்கே நரம்பு சார்ந்த பிரச்சனையை தருதுன்னு சொல்கிறோம். அடுத்தது என்ன? புதன் குரு சேர்ந்தால், அதான் அதுதான் பெரிய ஒரு பெரிய ஒரு மேட்ரு வச்சுருக்காங்களே, பிரம்மகத்தி தோஷம். குரு சனி சேர்ந்தால் பிரம்மகத்தி தோஷம். சுக்கிரன் சனி சேர்ந்தால் ஐயா சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில் நல்லா இருக்குது, ஆனால் மன வாழ்க்கை பிரச்சனைன்னு அங்கே ஒரு விதி இருக்குது. குழந்தை பிறப்பதில் தாமதம்னு ஒரு விதி இருக்குது. அடுத்து சனி ராகு சேர்ந்தால் சனி கேது சேர்ந்தால் சன்னியாசி யோகம்னு சொல்கிறாங்க. இதில் சேர்ந்தால் சேர்ந்தால் தான் இது, மற்றபடி சனி பகவான் தனிமையாக இருந்தால் நல்லா தான் இருக்கிறாரு. அது கூட சேர்ந்தா ஏன் கூட சேர்ந்தால் அந்த பிரச்சனை வருதுன்னா, சனி பகவானுக்கு மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. எந்த கிரகத்து கூட சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட ஆளுமையை அப்படியே அட்டாக் பண்ணிடுவார், அது உறிஞ்சி எடுத்துருவார். சூரியன் அஸ்தமிக்கிறாருன்னு ஒரு சைடு வச்சாலும் அஸ்தமிச்சு அவரும் அந்த பவர் எடுத்துக்கிறாரு. சனி பகவான் எந்த கிரகத்து கூட சேருதோ அந்த பவர் அந்த பலனை எடுத்துக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு விதியும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு கூட சேர்ந்தா, குரு கூட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அதுக்கு யோகா லிஸ்ட்டு நிறையா வச்சுருக்கிறாங்க, ஏகப்பட்ட யோகம் வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு யோகம் குரு சந்திரன் சேர்ந்தால் குரு சந்திர யோகம். மிக அருமையான வார்த்தை, மிக அற்புதமான வார்த்தைகள். குருச்சந்திர யோகம் யாருக்கு? குருச்சந்திர யோகம் கடகலக்கணம், குரு லக்கணத்தில் சந்திரன். யார்? நம்ம ராமபிரானுக்கு கடகலக்கணம், லக்கணத்தில் குருச்சந்திர யோகம். இது குருச்சந்திர யோகமாக செயல்பட்டதா? அவர் ஏன் பதினாறு வருஷம் வனம் வனவாசம் போனார்? அவர் ஏன் போய் ரொம்ப சிரமப்பட்டு மனைவி மக்களை சந்தேகப்பட்டு எரிச்சார்? அப்போது லக்கணாதிபதி கூட ஆறாம் அதிபதி சந்திரன் சேர்ந்தால் சந்தேகப்படும் பேர்வழி, சந்தேக பேர்வழிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. குரு கூட சந்திரன் சேர்ந்தால் சந்திரனே குருவும் பாதிக்கப்படுகிறார். இந்த விதி எல்லாத்துக்கும் பொருந்தி வரும், மிக அற்புதமான பொருந்தி வரும். இந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் பாருங்களேன், சந்திரன் செவ்வாய் சேர்ந்தால் மன வாழ்க்கை பிரச்சனை வந்துருச்சு. அடுத்தது செவ்வாய் கேது சேர்ந்தால் மன வாழ்க்கை பிரச்சனை. செவ்வாய் சனி சேர்ந்தால் செவ்வாயே கணவர், கணவருக்கே கால் சார்ந்த பிரச்சனை உண்டுன்னு அர்த்தம். அது பெண் ஜாத்து ஆண் ஜாத்தில் எடுத்து பாருங்களேன், சுக்கிரன் கேது சேர்ந்தால் அந்த பிரச்சனையை தருது. சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தால் பெண்களால் பிரச்சனை. இங்கே சேர்ந்தால் சேர்ந்தால் தான் பிரச்சனை வருது. அதாவது ஒவ்வொரு வீட்டில் இருந்துன்னா நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் நெருங்கி போக போகத்தான் ஒவ்வொரு பிரச்சனையாக உருவாகுதுங்கிறது என்னோட கருத்து. இந்த பட்டிமன்றத்தில் வாய்ப்பளித்த அனைத்து குருமார்களுக்கும் ஐயா நம்ம நெல்லை குமரன் ஐயாவுக்கு மிக தாழ்வான வணக்கங்கள். ஐயா சேவற்கொடி வேலவன் நான் பேர் வைக்கலைங்க, எனக்கு குருநாதராக எனக்கு லக்கணத்துக்கு நேர் ஏரில் அவர் இருக்கிறார், குரு இருக்கிறார். அதனால் லக்கணாதிபதிக்கு ரெண்டில் குரு இருக்கிறார். அதனால் குருவே சரணம், குருவே போற்றின்னு நான் சொன்னேன். ஆக்சுவலாக அந்த பேர் நான் எனக்கு வச்சுக்கல, அவரை பேரை நான் முன்னிறுத்தி நான் சொன்னங்காட்டிக்கு அந்த ஒரு விஷயம் கிடச்சுன்னு நினைக்கிறேன். நான் பேர் வைக்கலன்னு நினைக்கிறேங்க, அதுவாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ இரண்டு கை ஓசை, அந்த ஓசை இந்த ஓசைங்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கருத்தை படலைங்கய்யா. நம்ம முதுகுக்கு பின்னாடி தட்டுற கோஷ்டிகள் நிறையா இருக்காங்க. எப்பவுமே நல்லா பாருங்கள், ஒரு மனுஷன் நல்லா வளர்ந்துறப்ப அவன் முதுகுக்கு பின்னாடி பொறாமப்படுற கோஷ்டி தான். அவன் கீழே விழுந்துட்டான்னா அடடா நீ இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலான்னு சொல்லுவாங்களே தவிர யாரும் கை கொடுத்து தூக்கி வர்றதில்ல. ஆனால் அவன் சொந்த முயற்சியில் மட்டும்தான் அவன் மேலே வர்றான். நல்ல ஒரு சொந்த முயற்சி ஒரு மனிதனுக்கு இருந்தால் கட்டாயம் அவர்கள் வாழ்க்கையில் மீண்டு வருவார்கள். வாய்ப்பளித்த.